Hi guys, welcome to Muppadai Training Academy. இன்று ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் துவக்கம். ஸோ எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்று உன் காவலர் கனவுல வந்து நீ எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி. ஆக்சுவலாக இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நடக்க போகுது. 45 தேர்வுகளில் முதல் தேர்வு. ஸோ ஆல்ரெடி கொஸ்டின் பேப்பர் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்லோட் பண்ணவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு எப்படி அட்டன் பண்ணணும்னு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா எல்லாருமே பார்த்துட்டு நேற்று கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. ஸோ அதை அட்டன் பண்ணாதவங்க ப்ளஸ் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்களுக்கு எப்படி சார் கொஸ்டின் பேப்பர் வரும்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, ஸோ அவங்களுக்குலாம் தான் இந்த வீடியோ. இப்போ நல்லா கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வச்சிருப்போம். ஓகேவா? டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வச்சிருப்போம். இந்த பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா உனக்கு TNUSRB PC schedule, OMR sheet எல்லாமே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இதை நான் வந்து கொஞ்சம் ஜூம் கம்மி பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட் இது 6ஆம் வகுப்பு இயற்பியல் மற்றும் வேதியியல் பகுத்தறிவுதல்னு சொல்லிட்டு இன்னைக்கு டேட் போட்டு கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட்னு வச்சிருப்போம். ஸோ நீ அதை டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணாலே கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் ஆயிடும். இது வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து கிரியேட் பண்ணிருப்போம். இது எப்படி வந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா உனக்கு ஒரு லிங்க் சென்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கு ஒரு ரேண்டமா ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் ஆயிருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், அந்த பாஸ்வேர்டும் லிங்க்கும் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா ஒன்ஸ் மோர் தென் ஒன் டிவைசஸ்ல அந்த லிங்க் வந்து லாகின் ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த லாகின் வந்து அது லிங்க் வந்து ஆட்டோமேட்டிக்கா டிசேபிள் ஆயிடுங்க. ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிடாதீங்க. அது அப்புறமா டிசேபிள் ஆச்சுன்னா டிசேபிள் ஆனது ஆனதுதான். ஓகேங்களா? அதனால வந்து ஒரே டிவைஸ்ல உன் போன்லனா போன்ல மட்டும் லாகின் பண்ணிக்கோ. ஸோ லாகின் பண்ணி அதோட பாஸ்வேர்டை கொடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க உள்ள போய் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு விஷயம், இது வந்து நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு POLICE 2022 டெஸ்ட் பேட்ச்னு ஒன்று போட்டிருக்கோம். நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு POLICE 2022 போட்டிருக்கோம். ஓகேவா? அதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா உனக்கு டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்றதுக்கான ஆப்ஷன் வந்துரும். ஸோ நீ டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்போ POLICE 2022 டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும். ஸோ இதுக்கு நீ பே பண்ணலாம் வேண்டாம். நீ ஆல்ரெடி வந்து டெஸ்ட் கிளாஸஸ்க்கு பே பண்ண அந்த அமௌண்ட்லேயே தான் நீ டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரீசெண்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உனக்கு கூற்று, மேட்ச் the following, பொறுத்துக, இந்த டைப்ல எல்லாம் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ எப்படி ஒரு எக்ஸாம் டைம்ல கூற்றுகள் கேட்டு அதுக்கான ஆப்ஷன்ஸ் நீங்க ஆப்ஷன்ஸ் வைக்கிறாங்களோ, அதே மாதிரி மேட்ச் the following கேட்டு அதுக்கான ஆப்ஷன்ஸ் வைக்கிறாங்களோ, நெக்ஸ்ட் ஜெனரலா எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கறாங்களோ, அதே மாதிரி உளவியல்ல எப்படிலாம் கொஸ்டின்ஸ் ட்ரெண்டிங் வந்து மாத்தி அமைக்கப்படும் இருக்கோ, அது மாதிரி எல்லாமே வந்து ரீசெண்ட் ட்ரெண்ட்ல தான் கொஸ்டின் பேப்பர் செட்டிங்ஸ் வச்சிருக்கோம். ஸோ மறக்காம அட்டன் பண்ணுங்க. All the very best guys, நல்லபடியா பண்ணுங்க. இன்னைக்கு உங்க காவலர் கனவை நிறைவேற்றுறதுக்கான முதலடி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த டெஸ்ட்டை நீ ஒழுங்கா எழுத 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 எழுதவே கடைசியில வரக்கூடிய உன்னுடைய காவலர் தேர்வை அழகா எழுதுவேன்னு நாங்க நம்புறோம். ஓகேவா? டெஸ்ட் நல்லபடியா அட்டன் பண்ணுங்க. ஸோ டெஸ்ட் பேட்சை வந்து புதுசாக வாங்கணும்னு யாராவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பர்ச்சேஸ் பை லிங்க் வந்து நாங்கள் கீழே வச்சிருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல. ஸோ அதை பயன்படுத்தி டெஸ்ட் பேட்ச்ல இப்போ கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.